அனைவருக்கும் வணக்கம். மாயா பூர்ணிமாவுக்கு வந்து என்ன உறவு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ரொம்ப நாளாக தெரியாமல் இருந்துச்சு இல்லையா? அதை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி இப்போ அவங்க வந்து பேசிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல மூணு பேர் உட்காந்து பேசியிருக்காங்க, மாயா, பூர்ணிமா, அதுக்கப்புறம் நிக்சன். அப்போ வந்து நிக்சன் சொல்கிறாரு, பூர்ணிமாக்கா ஒரு காதல் கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே வந்து பார்த்தீங்கன்னா மாயாவும் சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்கள் ஒரு ஆண்மகன் அப்படின்னு சொல்லி பார்த்தா காதல் கதை சொல்லுங்கள் அப்படின்னோடனே இவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. அன்று ஒரு நாள் நிலா வெளிச்சம், காற்று சில்லென்று வீசியது, இருட்டு ரோடு, யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திடீர்னு இடியும் மின்னலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, என் கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒரு முடி விழுந்துருச்சு, அதை எடுத்து விடுங்க மாயா அப்படின்னு சொல்லி கண்ணை காட்டுறாங்க. அப்போ மாயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் லவ்வராக இருந்திருந்தீங்கன்னா வாயோட வாய் வச்சு எடுத்து விட்ருப்பேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ச்சே இப்படி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என் லவ்வராக இப்படி ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை வந்து சொல்ல முடியுமா? அப்போ இதுதான் உறவா? அப்போ பூர்ணிமா மாயா வந்து எப்படி நினச்சிருக்காங்க? இது எப்படி பேசுறது கூட நம்மளுக்கு தெரிய மாட்டுது. ஆனால் இவ்வளவு கேவலமாக வந்து லைவ்ல பண்ணிட்டு இருக்காங்க மக்கள், பார்க்க முடியலை. காதலனா எப்படி? நன்றி, வணக்கம்.